Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஓசியா 13ஆம் அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன். பாருங்க, நம்ம விக்கிரக ஆராதனை செய்து அதுல இருந்து நம்மளை கர்த்தர் கொண்டு வந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய இருக்கிறேன். கர்த்தராய் இருக்கிறேன். பாருங்க, கர்த்தராய் இருக்கிறேன். அல்லேலூயா. அவர்தான் உங்களுக்கு தேவனாய் இதுவரையிலும். அப்ப இந்த எகிப்திலிருந்து ஜனங்களை மோசேயை கொண்டு ஆரோனை கொண்டு கர்த்தர் ஜனங்களை கொண்டு வந்தார், அழைத்து கொண்டு வந்தார். கொண்டு வந்தது முதல் கர்த்தர் தான் அவர்களுக்கு போதுமானவராய் இருந்தார். அல்லேலூயா. ஒருவேளை மோசேயை கருவியாக அவர் பயன்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அற்புதங்கள் செய்தது, அடையாளங்கள் செய்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப நான் உங்களுக்கு கர்த்தராய் இருக்கிறேன், ஆகையால் நீ என்னையன்றி வேறு தேவனை அறிய வேண்டாம். நல்ல கவனிங்க, இங்கதான் நல்லா கவனிக்கணும். இப்ப ஆண்டவரை நீங்க ஆராதிக்கிற நீங்க ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு கால் வைத்து கொண்டு தேவனை அதுவும் வேணும் இதுவும் வேணும் அல்ல. ஒன்று பாருங்க, இப்ப வேத வசனம் சொல்லுது, பாதாள் தெய்வம் என்றால் பாதாள வேணும், கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை வணங்கு. அப்படிதான் வேத வசனம் சொல்லுகிறது. அப்ப நீங்க கர்த்தரை பிடித்து கொண்ட நீங்கள், கர்த்தரை பிடித்து கொண்டு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லுகிறல்ல, வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். வேத வசனம் சொல்லுகிறது. அப்ப என்னையன்றி வேறு தேவனை அறிய வேண்டாம். அப்ப சொல்றாரு, என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. பாருங்க, ரட்சிக்கிற தேவன் ஒருவர், இயேசு ஒருவர் தான். விடுதலை கொடுக்கிற தேவன் இயேசு ஒருவர் தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, வேதத்தை நல்லா கவனித்து பாருங்க, வேதத்தை நல்லா கவனித்து வாசிங்க, தியானிங்க. அப்பொழுது உங்களுக்கு கர்த்தர் உங்கள் உள்ளத்திலே கர்த்தர் கிரியை செய்வார். அழகாய் சொல்லுகிறார், என்னை என்று வேறு தேவனை நீ அறியவே வேண்டாம். நீ தயவு செய்து தயவாய் உங்களிடத்துல கேட்கிறோம், வசனத்தை எல்லாம் புரிந்து கொள்ளுங்க, வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. பாருங்க, இப்ப என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை, நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்தில் அறிந்து கொண்டேன். பாருங்க, வறட்சியான வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு இந்த வறட்சியான காலத்திலே அவர் உங்களுக்கு போதுமானவராய் செழிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்திலே அறிந்து கொண்டேன். உங்களை அறிந்திருக்கிறார். உங்களை கைவிட்டு ஒரு நாள் அவர் கைவிடுகிற தேவனே அல்ல. அல்லேலூயா.
நான் அவர் கைவிடுகிற தேவனும் அல்ல. அவர் உங்களை அறிந்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அவரை அன்றி வேறு தேவர் வேண்டாம். அவர் ஜீவனாய் இருக்கிறார், ஆவியாய் இருக்கிறார், ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆவியோடு உண்மையோடு அவரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தம் உள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.